நாய்கள் குழந்தையை காப்பாற்றியதா? நம்ப முடியல. இது வெறும் News இல்ல நண்பா, மனிதநேயத்தை மீறிய ஒரு உண்மை சம்பவம். இது உங்க மனசை தொட்டுடும். அடுத்த 60 செகண்ட்ஸ் முழுசா கேளுங்க. இப்போ மேற்கு வங்கத்துல நடந்த ஒரு விஷயம்தான் எல்லாரையும் உலுக்கியிருக்கு. நாடியா மாவட்டத்துல ஒரு தெருவுல அதிகாலையில ஒரு பிளாஸ்டிக் பேக் கிடக்குது. ஆனா அதை சுத்தி பாத்தீங்கன்னா நாலஞ்சு தெருநாய்கள் பாதுகாவலர்கள் மாதிரி நின்னுக்கிட்டு இருக்குங்க. அதுவும் பேகுக்குள்ள இருந்து லேசா குழந்தை அழுகிற சத்தம். சுக்லா மண்டல்னு ஒருத்தவங்க தான் இதை முதல்ல பாக்குறாங்க. பொதுமக்கள் ஓடி வந்து நாய்களை விலக்கிட்டு பார்த்தா அதுக்குள்ள பிறந்து சில மணி நேரமே ஆன ரத்தக்கரை கூட நீங்காத ஒரு பச்சிளம் குழந்தை. அது யாரோ இரவோடு இரவா அனாதையா போட்டு போயிருக்காங்க. பொதுவா நம்ம ஊர்லயும் திருநாய்களை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட் தான் வரும். ஆனா இந்த நாய்கள் குழந்தைக்குள்ள உயிர் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு குளிர்லையும் இரவு முழுக்க அதை தொடாம காவல்காரங்க மாதிரி நின்னு இருக்குங்க. நாய்கள் ஆக்ரோஷமா இல்ல, ஆனா யாருமே அந்த பேக்கை கிட்ட நெருங்க விடல. அங்க இருந்த சுபாஷ்னு ஒருத்தர், நான் பக்கத்து வீட்டுல அழுகுறாங்கன்னு நினைச்சேன், ஆனா வெளியே வந்து பார்த்தா நாய்கள் நிஜமாவே பாதுகாவலர்கள் மாதிரி நின்னுச்சுன்னு சொல்றாரு. டாக்டர்ஸ் பார்த்துட்டு குழந்தைக்கு எந்த காயமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த சம்பவம் மனிதர்களை விட நாய்களுக்கு நன்றி அதிகமா நிரூபிக்குது இல்ல. மனிதநேயம் எங்க போச்சுன்னு தெரியல. ஆனா இந்த நாய்களோட அன்பு நமக்கு ஒரு பெரிய பாடம். இப்போ அந்த நாய்களுக்கு ஊர் மக்கள் எல்லாம் சந்தோஷமா பிஸ்கட் ஊட்டி நன்றி சொல்லியிருக்காங்க. அந்த நன்றியை நம்ம மனசுலயும் வச்சுப்போம். நாய்களோட இந்த அன்பான செயல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி மறவாத நாய்கள்.